وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும், நாம் தவர்ந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை கழிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் உலகத்தை படைத்து அதிலே வாழ்வதற்காக மனித சமூகத்தையும் ஜின்களையும் உருவாக்கிய இறைவன் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்ததை போலவே ஷைத்தான் என்கிற ஒரு படைப்பினத்தையும் இறைவன் படைத்திருக்கிறான். ஷைத்தானை பொறுத்தவரையில் திருமறை குர்ஆன் ஷைத்தானை பற்றி பேசுகிற நேரத்தில் வகான மினல் ஜின்னி, ஷைத்தான் என்பவன் ஜின் இனத்தை சேர்ந்தவன் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இனமாக பார்க்கும்போது ஜின் இனம், ஜின்னுடைய மெட்டீரியல்ல உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பாக ஷைத்தானை அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான். மனிதனை மண்ணால் படைத்ததை போல ஜின்னும் ஷைத்தானும் ஒரே மெட்டீரியல்ல படைக்கப்பட்டவர்கள். ஆனா என்ன விளங்கிக்கிற கூடாதுன்னு சொன்னா, ஜின்கள் அத்தனை பேரும் ஜின்கள் என்றா நல்லவங்கன்னு ஷைத்தான்கள் என்றா கெட்டவங்க அப்படின்னு மாதிரி புரிஞ்சிடக்கூடாது. ஜின்களிலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் மாதிரி மனிதர்களையும் ஜின்களை மாதிரி நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்க. அப்ப சைத்தானுங்கிறது யாருன்னு கேட்டா அவன் கெட்டவன் மட்டும்தான். அவன் மெட்டீரியல் தான் ஒன்னே தவிர அவன் பண்பாடு செயல்பாடு எல்லாமே என்ன இருக்கும்னு கேட்டா தவறானதாக மாத்திரம்தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த சைத்தானுடைய படைகோலம் இருக்கிற காரணத்தினால இவன் அல்லாஹ்விடத்திலே தன்னை அல்ல அல்லாஹு தாலா மனிதர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து என்ன சொன்னான்னு சொன்னா, ஃபஸ்ஜுது லி ஆதம, ஆதமுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஃபசஜது, அத்தனை பேருமே கட்டுப்பட்டார்கள். ஆதம் நபிக்கு கட்டுப்படுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அத்தனை பேருமே கட்டுப்பட்டாங்க. இல்லா இப்லீஸ அபா வஸ்தக்பர, இப்லீஸை தவிர அவன் மறுத்து பெருமை அடைந்தான். பெருமை அடித்துக் கொண்டு எனக்கு முடியாது, நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், ஏன் நீ ஆதமுக்கு கட்டுப்பட மாட்ட? கேட்கும் போது சைத்தான் என்ன சொன்னான்னு கேட்டா, நீ அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய், என்ன மண்ணால படைக்கல, எனக்கு வேற மெட்டீரியல். மண்ணால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எப்படி கட்டுப்படுவது? இந்த ஃபித்னா தான் உலகம் முழுக்க இன்ன வரைக்கும் இருக்கும். உலக மனித சமூகத்தில் உண்டாக்கப்பட்ட ஃபித்னாக்கள்லயே சைத்தான் உருவாக்கிய முதல் ஃபித்னாவே என்ன தெரியுமா? இந்த ஃபித்னா தான். நான் எப்படி உனக்கு கட்டுப்படுவேன், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ சொன்னா நான் கேட்கணுமா என்கிற அடிப்படையை வச்சுதான் முழு சமூகத்தையுமே வழிகெடுத்தான். எல்லாரையுமே வழிகெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அரபுகளை எப்படி வழிகெடுத்தான், யூதர்களை எப்படி வழிகெடுத்தான்? யூதர்கள் தங்கள் பகுதியில் இருந்துதான் நபி வருவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அரபு தேசத்தில் நபிகள் நாயகம் அல்லாஹு தாலா நபிகள் நாயகத்தை அரபுகளில் ஒருவராக அனுப்பிவிட்டான். அவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு அரபியன்ல இருந்து வந்துட்டாரே, நம்மாலா இல்லையே, நபியா இருந்தா கூட நம்மாலா இருக்கணும்னு யோசிச்சான். அதனால கட்டுப்பட முடியாது. இது யாருடைய ஆரம்பம்? எங்க? ஷைத்தான். எவன் மிகப்பெரிய வழிகேட்டை உருவாக்குகிறானோ அவன்தான் ரப்புல் ஆலமீன் கட்டுப்பட சொல்லும் போது எனக்கு கட்டுப்பட முடியாது, ஏன்னா என்ன வந்து மண்ணா என்ன வேற மெட்டீரியலை படைச்சிட்டு அவரை நீ மண்ணால படைச்சிட்ட, அதனால நான் இதுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் மறுத்து சபதம் எடுக்கிறான். அப்பதான் அல்லாஹ் என்ன சொல்றான், அப்ப நீ இழிவடைஞ்சு சிறுமை அடைஞ்சு அப்படியே போயிட வேண்டியதுதான். சொல்லும் போது இறைவா மறுமை நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் தான். எதுக்கு தெரியுமா? உன்னுடைய நல்லடியார்களை நான் வழிகெடுப்பேன், அவங்களுக்கு முன்னாடி போய் நிற்பேன், இடது பக்கமா நிற்பேன், வலது பக்கமா நிற்பேன், பின்னாடி நிற்பேன், என்ன காரியத்தை அவங்க செஞ்சாலும் அவர்களை நான் வழிகெடுப்பேன். நான் நாசமா போயிட்டேன்ல, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் பாங்கல்ல, நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சா அது எல்லாருக்கும் கிடைக்கணும். அது மாதிரி சைத்தான் நினைச்சான், யாம் பெற்ற துன்பம் பெருகை வையகம், நம்ம நாசமா போயிட்டோம், நம்ம மட்டுமா நாசமா போகணும், நான் மட்டும் தான் நரகம் போகணுமா? யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் டைம் தான், இந்த மறுமை நாள் முடிகிற வரைக்கும், மறுமை நாள் வரைக்கும் டைமை தந்துரு, என்னோட சேர்த்து இன்னும் நாலஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு போயிடுறேன், இன்னொரு ஏழு எட்டு பேரை கூட்டிக்கிட்டு போயிடுறேன்.
அல்லாஹ் தாலா மறுமை வரைக்கும், இந்த உலகம் அழிகிற வரைக்கும் அவனுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறான். ஆனா அவன் கன்ஃபார்மா நரகத்துக்குரியவன். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்குதா? மாற்று கருத்தும் இல்ல. நம்ம என்ன நினைக்கணும்னு கேட்டா, ஷைத்தான் வலதுபுறமா வருவான், இடதுபுறமா வருவான், முன்னாடி வருவான், பின்னாடி வருவான்னா என்ன அர்த்தம்? எல்லா காரியங்கள்லையும் உள்ள நுழைய போறான், நம்மளை வழிகெடுக்க போறான், நம்மளை நாசமாக்குறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறான். அப்ப நாம அவன்கிட்ட இருந்து எப்படி நாம் விடுதலை பெறுவது, அவனிடம் இருந்து அவனுடைய சபதத்தில் இருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருட்டு நேரம் தன்னுடைய மனைவி ரசூலுல்லாஹ் இர்திகாஃப்ல இருந்ததுனால தன்னுடைய மனைவியை வீட்டில் கொண்டு போய் விட்டு வர்றதுக்காக கூட்டிக்கிட்டு போறாங்க. இந்த காலம் மாதிரி அந்த காலம் இருந்ததா? இப்ப ரோட்ல எல்லாம் வெளிச்சம் இருக்குது, இப்பயும் கொழும்பு மாதிரி சிட்டிகள்ல இருக்குது. கொஞ்சம் கிராமத்துக்கு போய்த்துட்டோம்னா இரவு எட்டு மணி ஆனாலே அவங்களுக்கு நடுஜாமம் தான். கொழும்பு மாதிரி சிட்டிகள்ல இருக்கிற மக்களுக்கு தான் இரவு ஒரு மணியும் பகல் மாதிரி இருக்கும். கிராமத்துப்புற மக்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணி ஆனா நடுஜாமம் தான். ஒன்பது மணிக்கு கால் பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்கீங்களா பாவான்னு கேட்டா நாசமா போனவன் தூங்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. என்ன காரணம்? அது கிராம, அது லைட்டுகள் அது மாதிரி அது மாதிரி இல்லாத வசதி வாய்ப்பு கூட கூட நிம்மதியும் இழந்து போயிடும்ல. அப்ப இருட்டு நேரமாக எப்ப எப்ப எப்படி கிராமங்கள் இருக்குதோ அது மாதிரி நபிகள் நாயகத்துடைய காலத்துல தெரு விளக்கெல்லாம் கிடக்குமா? அதெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவியை கூட்டிக்கிட்டு போகும்போது சஹாபாக்கள் ரெண்டு பேர் ஜஸ்ட் நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹும் பார்த்துட்டாங்க. பார்த்ததோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, யார் தெரியுமா? என் பொஞ்சாதியாக்கும், என் மனைவியை தான் நான் கூட்டிக்கிட்டு போறேன். உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க சந்தேகப்படுவோமா? நீங்க கூட்டிட்டு போனா நாங்க சந்தேகப்படுவோமா? நீ சந்தேகப்பட மாட்ட, யாரு ஒண்ணு சந்தேகப்படுவான்னு சொன்னா அஷைத்தான், ஷைத்தான் இருக்கிறான்ல, மனிதனுடைய இரத்த நாளங்கள் ஓடுகிற இடத்தில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். நீ நல்லவன் தான்ப்பா, உன் கூட இருக்கிறவன் நல்லவன் இல்லையே, உன் கூட உள்ளத்துல எல்லா இடத்துலயும் நுழைஞ்சுக்கிட்டு நிக்கிறானே, ரத்த நாளங்கள் எங்கெல்லாம் ஓடுமோ அங்கெல்லாம் ஓடுறானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரத்தத்தோட சேர்த்து சைத்தான் ஓடுறான்னு நிறைய மௌலைமார் வழங்கிக்கிறாங்க. முதல்ல மதரசாக்கு சேர்க்கும் போது ஓலவலாவது படிச்சவனை கொண்டு சேர்க்கணுங்கிற இதுக்கு தான். எதுக்கு? மதரசாக்கு போய் ஹதீஸை பார்க்கறான், சயின்ஸ் இன்னொன்று இருக்குது, இந்த பக்கம் ஹதீஸ் இன்னொன்று இருக்குது. அது மௌலவியா இருக்கிறவனுக்கு சயின்ஸ் புரிய மாட்டேங்குது, சயின்டிஸ்ட் சொல்றவனுக்கு மார்க்கம் புரிய மாட்டேங்குது. உலகத்துல பாக்குறீல்ல, ஓரளவுக்கு உலக விவரத்தையும் என்ன செய்யணும். நம்ம சமூகம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற உலக அறிவு என்னன்னு கேட்டா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் போடுறதும் பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போடுறதும், இவ்வளவுதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற உலக அறிவு. உலக அறிவு என்று பறந்துபட்ட உலக அறிவு இருக்குதா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் ரத்தம் ஓடுகிற இடத்துல எல்லாம் சைத்தான் ஓடுவான்னு சொன்னா ரத்தத்துக்குள்ள சைத்தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம் இல்ல. எதுக்கு சொன்னாங்க?
உங்களோட இருக்கிறான், உங்களை நாசமாக்க போறான். ஏன்னா இப்ப விழி வெண்படலம் இருக்குது, இந்த கண்ணுல வெள்ளை வெள்ளை பகுதி இருக்குதா இல்லையா? இதுல ரத்த ஓட்டம் கிடையாது. அப்ப சைத்தான் அங்க இல்லைன்னு அர்த்தமா? இருக்கிற உலக மகா பாவம் முழுக்க எதால செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த கண்ணால தானே. உலக மகா பாவம் எல்லாமே செய்யறது கண்ணால. ஆனா விழிவெண் படலத்துல ரத்த ஓட்டமே கிடையாது. அப்ப சைத்தான் அங்க கண்ணால நம்ம நலவுல செய்யணும். அப்ப என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலயும் ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா நம்மளோட இருக்கிறான், நாசமாக பாக்குறான். ரசூலுல்லாஹ் அதான் சொல்றாங்க, ஷைத்தான் நாடி நரம்பு இந்த உங்களுடைய ரத்தம் ஓடுகிற எல்லா இடத்துலயும் இருக்கிறான். அதனாலதான் சொன்னேன் இது என் மனைவி, தப்பா நினைச்சுக்கிறாதியே அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கிளியர் பண்ணிட்டு போயிடுறாங்க. சில இடங்கள் அப்படி சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கும்னு வைங்க, கிளியர் பண்ணிட்டு போயிடணும். பாத்துக்கிறங்க அப்படி ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டா எல்லா காரியங்களையும் உள்ள நுழைவான். எந்த அளவுக்கு நுழைவான்? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குர்ஆன் ஓதுறோம், நல்ல காரியம் தானே. குர்ஆன் ஓதுறதுல ஓதும் போது ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தைத் பில்லாஹ், நீங்கள் குர்ஆன் ஓதினால் அல்லாஹ்விடமிருந்து ஷைத்தான் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். ஓதுறது குர்ஆனை தான். குர்ஆன் ஓதினா கூட ஷைத்தான்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. நல்ல காரியம் தானங்க செய்றோம். நல்ல காரியம் செய்யும் போது எதுக்கு சைத்தான்ட்ட அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? நல்ல காரியம் செஞ்சா தான் வருவான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? சைத்தான் நம்மள்ட்ட கெட்டவன்ட்டு தான் வருவான். அப்படி நம்ம கரெக்டா ஜுப்பா தொப்பி எல்லாம் போட்டு அப்படி சூஃபி மகான் மாதிரி இருந்து எந்த பிழையும் செய்ய அப்படி இருந்துட்டோம்னு சொன்னா சைத்தான் வரமாட்டான் போல. இந்த சேகுமாரண்டு இந்த பாரம்பரிய முஸ்லீம்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, தரீக்கா சகோதரர்கள், இவங்கள்ட்ட ஷேகுன்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அந்த ஆள்கிட்ட போய் கேளுங்க, லுகர் தொழுதியலா? அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. அசரு அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. மகரிபிஷா தேவையில்ல, சுபகு தேவையில்ல, ஜும்மா சும்மாவா ஒரே நேரத்தில் பதினஞ்சு இடத்துல தொழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படிமா. ஒரே நேரத்தில் எங்க ஜும்மாக்கு போகலையாங்க? அவரெல்லாம் போக தேவையில்லை. அவர் இப்ப எங்க இருக்காரு தெரியுமா? உடல் தான் இங்க இருக்கிறது, உயிர் மக்காவில் இருக்கிறது அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? நல்லவன் உலகத்துக்கு நல்லவன் தானே, பார்க்கறதுக்கு நல்லவன் தானே, முழு சைத்தானும் அவன்கிட்ட இருக்கிறான்னு அர்த்தம். சைத்தான் யார்கிட்ட வருவான்? நல்லவனாக இருக்கிறதுக்கு எவன் நினைக்கிறானோ அவன்கிட்ட தான் முதல்ல வருவான். குர்ஆன் ஓதுறவன்ட்ட வர்றானா இல்லையா? தொழுறவன்ட்ட வர்றானா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆன் ஓதும் போது நீங்கள் பாது பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், என்ன சைத்தான் வந்துருவான். இது ஒண்ணு. இன்னும் சிலது இருக்குது. சைத்தான் எந்த அளவுக்கு வருவான்னா, நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், நாம கலிமா சொல்லிட்டோம், முஸ்லிம்கள் ஆயிட்டோம், நாம எல்லாம் ஏகத்துவவாதிகள், எப்படியோ மற்ற மற்ற பிள்ளைகள் செஞ்சாலும் ஓரளவுக்கு தௌஹீதாலையாவது சொர்க்கத்துக்கு போயிடலாம், நம்ம நம்ம தான் இணை வைக்கல, கத்த கத்த பாத்தியா கந்தூரி ஒண்ணும் இல்ல, தாயத்து போடல, தாறு போயல, இதெல்லாம் செய்யல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு ஒரு சில பேர் வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எய்த்து ஷைத்தான், ஷைத்தான் உங்கள் உங்களிடத்தில் வருவான், வந்து என்ன சொல்லுவான்னு கேட்டா, மன் ஹலக கதா, தனியா இருப்பீங்களா? தனியா இருக்கக்குள்ள தான் எப்பயுமே கூடுதலா ஷைத்தான், தனிமை தான் ஷைத்தானியத்தை உண்டாக்கும். இப்ப தனியா சும்மா இருக்கும்போது இப்ப செய்யற வேலை என்ன? சும்மா இருப்போம், சும்மா தானே இருக்கிறோம், யூடியூப்ல எடுத்து ஒரு படத்தை பார்ப்போம், சும்மா தானே இருக்கிறோம், சும்மா தானே இருக்கிறோம், எவனையும் பார்த்து ரெண்டு அவதூற பேசி விட்டுருவோம், சும்மா தானே இருக்கிறோம், ரெண்டு வாய்ஸை போட்டு விட்டுருவோம். இந்த சும்மா இருந்தாலே இது மாதிரி தோணும். அதனாலதான் அரசாங்கங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ராணுவத்தை சும்மா இருக்க விட மாட்டான். பாகிஸ்தான்ல அடிக்கடி ராணுவ புரட்சி ஏன் வருது தெரியுமா? இந்த இம்ரா இம்ரான்கான் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஏன்னு கேட்டா அவங்க இலங்கையை கொஞ்சம் ஃபாலோ அப் பண்றாங்க. ஸ்ரீலங்காவுல இந்த ராணுவத்தை எல்லாம் இந்த விக்டோரியா பாக்கு, கோல் ஃபேஸ் இதையெல்லாம் துப்புரவு பண்றதுக்கெல்லாம் போடுவானா? போடும்போது குறை சர்வதேச நாடுகள் எல்லாம் பெரிய குறையா சொன்னாங்க, ராணுவத்தை இதுக்கு பயன்படுத்தலாமா? வேற எதுக்கு பயன்படுத்துறது? ராணுவம்னா அப்படித்தான், ராணுவத்தை இதுக்கெல்லாம் பயம் எதுக்கு அவன் பயன்படுத்தினா? பயன்படுத்தாம ஆயுதத்தை கையில கொடுத்து மாசம் லட்சம் சம்பளத்தை கொடுத்து சும்மா இருடான்னா அப்பதான் யோசிப்பான், சும்மா தானே இருக்கிறோம், ஆட்சியை கவுத்துட்டா என்ன, இப்படி யோசிப்பான். இதைத்தான் பாகிஸ்தான்ல செய்யறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா சும்மா தானே இருக்கிறோம், முஷர்ரஃப் வந்து ஆட்சியை புடி, அதுக்கு பிறகு வந்து ஒருத்தன் புடி. இப்ப அரபு அரபு நாடுகள் எல்லாம் என்ன நடக்குது? ஆயுதத்தை கையில கொடுத்துட்டு சும்மா வச்சா யோசிப்பான். அது மாதிரி நம்ம தனியே இருக்க சும்மா இருந்தீங்கன்னு வைங்க, அங்க வந்துருவான், சும்மா தானே இருக்கிற, இப்படி பண்ணு அப்படி பண்ணு. அது மாதிரி வந்து என்ன சொல்லுவானா, மன் ஹலக கதா, அதை படைச்சது யாரு, அந்த மைக்க இந்த மைக்க படைச்சது யாரு, இதை வந்து ஒரு கம்பெனி செஞ்சிருக்கும், சரி இந்த கம்பெனிக்காரனை படைச்சது யாரு, அல்லாஹ் படைச்சிருப்பான், அல்லாஹ் படைச்சது யாரு, இப்படி வருவான் சைத்தான் அவங்கள்ட்ட. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொண்டா வருவானா, அதை படைச்சது யாரு, அதை படைச்சது யாரு, அதை படைச்சது யாரு, அப்ப அல்லாஹ்வை படைச்சது யாருன்னா இந்த சைத்தான் வருகிறான். இப்படி இப்படி ஒரு ஒரு நிலைமை வருதுன்னு சொன்னா உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்ன்றணும். இப்படி வருதுன்னு வைங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிட்டு போயிடணும். ஏன் தெரியுமா? அறிவாளி மாறி காட்ட நினைப்பான். அநுரகுமார திசாநாயக்க நல்லா அழகா பேசுறானா, நல்லா அரசியல் அழகா இருக்குதுல்ல, அறிவாளித்தனமா இருக்குதுல்ல. ஆனால் மார்க் அடிப்படையில் நம்பர் ஒன் முட்டா பயலா இல்லையா? ஏன் கடவுளே இல்லம்பா, கேட்டா கடவுளை காட்டும்பா. சைத்தான் எங்க கொண்டு வச்சிருக்கான்னு விளங்குதா? கம்யூனிசம்ங்கிறது கடவுள் சித்தாந்தத்தை மறுப்பது. எங்க கொண்டு வச்சிருக்கிறான்? சைனா கவர்மெண்ட் அப்படிப்பட்டதுதான், வடகொரியா கவர்மெண்ட் அப்படிப்பட்டதுதான், ரஷ்யா அப்படிப்பட்டதுதான், திமுக தமிழ்நாட்டில் திமுக அப்படிப்பட்டதுதான், கருணாநிதி அப்படிப்பட்டவர் தான். என்ன அது என்ன கடவுள் அல்லாஹ் இருக்கிறாங்கிறீங்க, அல்லாஹ்வை காட்டுங்கம்மா, அல்லாஹ்வை காட்டு. ஏன்னா கண்ணால பார்த்தா தான் நம்புவோம்மா. கரண்ட்டை கண்ணால பார்த்தா நம்பினியா? காத்த கண்ணால பார்த்து தான் நம்பினியா?
அதெல்லாம் கண்ணால பார்க்காம நம்புறோம்ல, அதான் அல்லாஹ் மட்டும் கண்ணால பார்க்கணும். நீ என்னன்னா அறிவாளின்னு நினைச்சுக்கிறது, அறிவாளி நினைச்சு என்ன சைத்தான் அப்படிதான் கொண்டு உட்கார வச்சிருக்கிறான். நீ எல்லாம் பெரிய அறிவாளி பாருங்க, முட்டா பயலுவ அல்லாண்டு வணங்கிட்டு இருக்காங்க, நீ யார் தெரியுமா? நீ படைத்தவனை பற்றியே கேள்வி கேட்கக்கூடியவன், நாசமா போயிருக்கிறான் அர்த்தம். அது மாதிரி நிலைமை வருதா உடனே என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், நம்மள கம்யூனிஸ்ட் ஆக பாக்குறாங்க, நம்மள வழிகெடுக்க பாக்குறான் சைத்தான் என்று சொல்லி ரிட்டர்ன் வந்துருங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ்விடத்துல சில மக்கள் வர்றாங்க, சில மனிதர்கள் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்க எங்க மனசுல சில எண்ணங்கள் வருகிறது. அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த எண்ணங்களை வாயால எங்களுக்கு சொல்ல இயலாது. என்ன எண்ணம் இதுதான் வருதுன்னு அர்த்தம். சொல்றது யாரு? சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க. சும்மா அப்படி இருக்கும்போது அல்லாஹ் படைச்சது யாரு அப்படி அந்த மாதிரி வருகுது. அதெல்லாம் சொன்னோம்னா சொல்ல பயமா இருக்கு யார சொல்லலா, அப்படி அப்படி அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வருகுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே என்ன கேட்கிறாங்கன்னா, வகது வஜத்துமுஹு, உண்மையிலே அப்படி வந்துச்சா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ், அவங்க சில நேரம் அப்படி வருகுது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தாக்க சரீஹுல் ஈமான், அதுதான் ஈமானில் சிறந்த உச்சகட்டமானது. எது அப்படின்னு வருகுதா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ரிட்டர்ன் வந்துட்டீங்களா, அதுதான் ஈமான்ல சரியானது உச்சகட்டம். அங்கிட்டு போயிட்டியே ஒரு நூலுக்குள்ள உள்ளது எப்படி இருக்கனே, அப்படி அந்த அந்த மூங்கில் கம்பை வச்சுக்கிட்டு கைத்துல நடக்கிற மாதிரி வேலை, மூங்கில் கொஞ்சம் அன்பேலன்ஸ் ஆயிடுச்சே கீழே விழுந்துருவோம். அது மாதிரி இப்படி என்ன வருதா, லைட்டா வந்தாலே இதை படைச்சது யாருன்றக்கல, இது இது அமெரிக்கன் கம்பெனி செஞ்சிருப்பான், முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். இது அது நம்ம ஸ்ரீலங்கால ஏதாவது கம்பெனி செஞ்சிருப்பான், இப்படி முடிச்சிடணும். முடிச்சிட்டு ரிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு வந்துடணும். வரல மாட்டிக்கிறவிய, வந்துட்டீங்கன்னா சரிகுல் ஈமான் சூப்பரு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் சில பேர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இதே மாதிரி சொல்றாங்க, யார சொல்லலாம் சில எண்ணங்கள் வருகுது, அதையெல்லாம் சொல்ல முடியாது, அப்படி எண்ணங்கள் எல்லாம் வருகுது யார சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படி வந்துச்சா உடனே என்ன செய்யுங்கன்னு கேட்டா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த கைதஹு இலல் வஸ்வஸா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி வந்து ரிட்டர்ன் போயிட்டீங்களா, அல்லாஹ் அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், உங்களை வஸ்வாஸ்ல இருந்து ரிட்டர்ன் எடுத்துட்டானே, அது மனநோயின்ற அர்த்தம். அது அப்படி வந்தாலே அது ஒரு மனநோய். சில பேரை பார்த்துப்பிய ஒது செய்வோமா, ஒது செய்யக்கள் அப்படி கழுவிக்கிட்டே இருப்பாரு, கழுவி ஐம்பது முறை கழுவுவாரு, பைப்ல இருக்கிற டெப்ல கரண்ட் பில் பாதி அவருக்கே கட்ட வேண்டி வந்துடும். என்ன காரணம்? வஸ்வாசுன்னு அர்த்தம். வஸ்வாசுனா என்ன? அவர் நினைக்கிறார் நம்ம கழுவல, போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பார் எடுத்து போட்டு. என்ன அவர் தேய்க்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன புறங்காலாது போட்டு பிரஷ் மாதிரி தேய்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. சில பேரை பார்த்தீங்கன்னா பல்லு விளக்குற ரெண்டு பேர்ல ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு முன்னுக்கு பல் துலக்கி கொள்ள சொன்னார்கள்ங்கிறதுக்காக பல்லு விளக்குற ரெண்டு பேர்ல பாத்ரூம் நினைச்சுக்கிட்டு பைப்பை நாசமாக்கிட்டு இருப்பாங்க.
ஓவரா நினைக்கிறதுன்னு அர்த்தம், வசுவாசுன்னு அர்த்தம். அப்படி அது மாதிரி வசுவாசு நம்ம கொஞ்சம் ஓவரா போய்கிட்டு இருக்கிறோம், ரிட்டர்ன் வந்துடணும், எல்லாம் மிடில்ல அப்படி இருந்துக்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க, திட்டமிட்டு அல்லாஹ்வை பற்றி நம்ம சந்தேகப்பட்டுட்டோம்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். இதை ஓதிக்கிறங்க. திட்டமிட்டு செஞ்சா, திட்டமிட்டே முர்த்ததாகிற லெவலுக்கு போறான், திட்டமிட்டே இப்படி செய்யறான், அப்படி செஞ்சா. ஆனா இந்த பழக்க தோஷம்னு ஒன்று இருக்குது, அதுல கொஞ்சம் பேர் என்ன செய்வோம், உதாரணத்துக்கு தப்லீக் ஜமாத்துல ஆரம்பத்தில் இருந்திருப்பிய, அல்லது தரீக்கத்துக்கிட்டு இருந்திருப்பிய, மதுகபுகளை பின்பற்றிக்கிட்டு இருந்திருப்பிய. அந்த பழக்கத்துல இடறிப்பட்டு விழும்போது யா முஹைதீன்ன்றுவாரு. முஹைதீன் ஆண்டவர் வந்து காப்பாத்துவாரா? அவரே அல்லாஹ் தான் காப்பாத்தனே. யா முஹைதீன்ன்றுவாரு, இல்லாட்டி வேற எதையாவது சொல்லிடுவாரு. இப்படி திட்டமிடாம யதார்த்தமா நடக்குமா இல்லையா? ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, மறதியில லாத்து உஸ்ஸா மேல சத்தியம் பண்ணிடுறாரு. சத்தியம் யார் மேல பண்ணனே? அல்லாஹ் மேல பண்ணனு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படின்னு பண்ணனு. இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா லாத்து உஸ்ஸா மேல சத்தியம் பண்ணிடுறாரு. பண்ணினதோட சஹாபாக்கெல்லாம் சொல்றாங்க, உடனே ரசூலுல்லாஹ்ட்ட போப்பா, போய் ரசூலுல்லாஹ்ட்ட போய் இந்த விவரத்தை சொல்லுங்க. ஏன்னு கேட்டா லாத்து உஸ்ஸா மேல நீங்க சத்தியம் பண்ணிட்டீங்களா, எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா நீங்க வந்து முர்த்ததாகி மதம் மாறிய போயிட்ட மாதிரி, இஸ்லாத்தை விட்டு காபிராய் போன மாதிரி விளங்குது அப்படிங்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் போய் சொல்றார், பழக்க தோஷத்துல இதெல்லாம் சொல்லிப்பட்டது யார் சொல்லலா, அப்படி வந்துருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா, இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று சொல்லி மூன்று முறை சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று சொல்லி, இப்படி தவறுதலா சொல்லிட்டோமா யா முஹைதீன்ட்டீங்களா, தவறுதலா சிறுக்கு வைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டீங்களா, இப்படி மூணு முறை சொல்லுங்க, இடது பக்கம் மூணு முறை எச்சில் துப்புங்க, எப்படி சொல்லிட்டா போதுமானது. என்னண்டா வருவான் அவன், சபதமே அதானே. முதல் இடம் நம்மளை அக்கீதா விட்டு வெளியே திருப்புறது. இப்படி வருவான். ரெண்டாவது எங்க வருவான்? தொழுகையில வருவான். அமைதியா இருக்கிற இடம் தொழுகை. எப்படி இடம்? அமைதியா தானே இருப்போம். எந்த அளவுக்கு அமைதி? உலகத்துல தொழுகை மாதிரி ஒரு அமைதி. நீங்க யோகா யோகா யோகாங்கிறாங்க, யோகாவில் அந்த அமைதியை பார்க்க முடியுமா? அமைதியை ஒரு அரசே கையில் எடுத்து சிலதை செய்யறதுனால அதை பெருசா காட்டுறாங்க. யோகா யோகாண்டு ஏன் நிக்கிறான்? இந்திய அரசாங்கமே அதை இந்த பாபா ராம்தேவ்ங்கிற ஒரு கிறுக்கு பயலை வச்சுக்கிட்டு, அதை ஒரு அவன் ஒரு வியாபாரி, அவன் அவனை வச்சுக்கிட்டு லேகியம் விற்கிறேன், தேயிலை விற்கிறேன், அது விற்கிறேன், இது விற்கிறேன், ஒரு பிசினஸ் அது. அதுக்கு என்ன செய்யறான் பாபா ராம்தேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், எல்லா சாமியாரும் நாங்க யோகாசனம் பண்றோம், காலை அங்க வை, கையை இங்க வைங்கிறான். கிடையாது. என்ன செய்யணும்? ஐந்து நேரம் அல்லாஹுக்காக சரியான முறையில் ஒருவன் தொழுவதை விட என்ன அவனுக்கு எக்ஸசைஸ் வேண்டி கிடக்கு, என்ன அவனுக்குரிய யோகாசனம் வேண்டி கிடக்கு, என்ன அமைதி வேண்டி கிடக்கிறது? அல்லாஹ்விடத்திலே அத்தனை பொறுப்புகளையும் கொண்டு போய் சாட்டுகிற ஒரு இடம் அது. அதை விட ஒரு அமைதி வேண்டுமா? அதை விட ஒரு அமைதி கிடைக்குமா? காலையில ஆறு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஜம்மானம் கொட்டி உட்கார்ந்துக்காங்கிறான். இஸ்லாம் என்ன சொல்லுது? சூரிய உதயம் அப்படி ஆரம்பிக்க போகுதா, அதுக்கு முன்னாடியே ஃபஜ்ர்னு ஒன்று இருக்குது, நீங்க விரும்பினா தஹஜ்ஜத்னு ஒன்று இருக்குது, எந்திரிச்சு அல்லாட்ட தொழு, உன் கஷ்டமெல்லாம் போட்டு முறைப்பட்டுக்க சொல்லுதா இல்லையா? ஆனா சைத்தான் வருவான். எப்படி வருவான்? சைத்தான் இருக்கிறானுங்கிறதுக்கும் சைத்தான் ஒன்று உண்டுங்கிறது வந்துட்டாலே இஸ்லாத்துக்கு வேற ஆதாரம் வேணுமா? இந்த தொழுகை மட்டுமே போதும், நம்ம நேர்வழியில தான் இருக்கிறோம்ங்கிறதுக்கு அறியறதுக்கு. ஏன் தெரியுமா? சைத்தான் இந்த தொழுகலை நம்மளை படுத்துற பாட்டை யோசிங்க. திடீர்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகையில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் நடந்தா என்ன, தொழுதுகிட்டு இருக்கிறோம், மூணு ரக்காத்து அல்லது நாலு மூணு தொழுகிறதுக்கு பதிலாக மகரிபுக்கு நாலு வச்சுட்டாரு, பிழையா தொழுகை வச்சுட்டாரு. உடனே சுபஹானல்லான்னு பின்னாடி நிக்கிறவங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு அது சொல்லி தர்றாங்க? தொழுகையில மிஸ்டேக் நடக்கும். இவ்வளவுக்கும் என்ன, மகரிபு தொழுகை மூணு ரக்காத்து, மூணு ரக்காத்துல இமாம்கள் நாலு தொழுவிக்கிற இமாம்கள் உண்டு, மூணு ரக்காத்துல ரெண்டுல சலாம் கொடுக்கிற இமாம்கள் உண்டு, நாலு ரக்காத்து தொழுகை தான் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாக்கு பதிலா சுஜூதுக்கு போற இமாம்கள் உண்டு. நடக்குதா இல்லையா? நம்மளுக்கே நடக்குதா இல்லையா? நம்ம ஐநூறு ரக்காத்தா தொழுகிறோம். எப்பங்க மனித இயல்பு யதார்த்தத்துக்கு கவுண்டிங்ல எப்ப பிரச்சனை வரும்? ஒரு ஐநூறு ரக்காத்து நீங்க தொழணும்னு வைங்க, ஒரே நேரத்துல தொழுதுகிட்டு இருப்பீங்க, நூத்தி எழுபத்தி ஒன்பதா நூத்தி எண்பதா அப்படி டவுட் வரலாம், இருநூத்தி முப்பத்தி எட்டா இருநூத்தி நாற்பத்தி எட்டா அப்படி டவுட் வரலாம். ஆனா நமக்கு எங்க டவுட் வருது? நாலா மூணாண்டு டவுட் வருது, ரெண்டா ஒன்னாண்டு டவுட் வருது, ருக்குவா சுஜூதாண்டு டவுட் வருது, சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவா வேற எதுமாண்டு டவுட் வருது. இப்படி யதார்த்தத்துக்கு வருமா? ஒருத்தட்ட உங்களை எத்தனை புள்ளன்னு கேட்கிறீங்க, நாலு புள்ள தான் அவர்கிட்ட இருக்குது. அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகிக்கிடுவாரா? கொஞ்சம் நீங்க நாலா மூணா அப்படி கன்ஃபியூஸ் ஆகுவாரா? ஆக மாட்டாரு. பத்து புள்ளையே இருக்கட்டும், கன்ஃபியூஸ் ஆகுவாரா? பத்து புள்ள எனக்கு இருக்குது, என்ன பத்து மாசம் சுமந்து இருக்கிறார், பத்தாவது புள்ளை அவரோட மனைவி சுமந்திருப்பா, பத்தாவது புள்ள பிறக்க போகுதுன்னு பத்து மாசமா அவருக்கு மனசுல இருக்குது. பிறந்ததுக்கு பிறகு பத்து வருஷம் வளர்த்திருப்பாரு, எல்லாம் நினைவு இருக்குது. நம்மளும் பிறந்ததுல இருந்து தொழுகிறோம்ல, பத்து புள்ள கரெக்டா நினைவு இருக்குது, ரெண்டு புள்ள கரெக்டா நினைவு இருக்குது, ரெண்டு செருப்பு தான் நம்மளோட நினைவு இருக்குது, நம்மகிட்ட எவ்வளவு பேங்க் பேலன்ஸ்ங்கிறது நினைவு இருக்குது, கோடி இருந்தாலும் நினைவு இருக்குது, எத்தனை செல்போனுங்கிறது நினைவு இருக்குது, எத்தனை பொஞ்சாதிங்கிறது நினைவு இருக்குது, எல்லாம் நினைவு இருக்குது. ஆனா எது மட்டும் மறந்துருது? தொழுகையில போய் நிற்கும் போது நாலா மூணா, நாலு தொழுவிட்டோமா அஞ்சு தொழுவிட்டோமா, சூரா பாத்தியா ஓதினமா இல்லையா, ஆரம்ப துவாக்கள் ஓதினமா இல்லையா, சலாம் கொடுத்துட்டோமா கொடுக்கலையா, நடக்குதா இல்லையா? என்ன காரணம்? அங்க மேம்படியா வருவான்னு அர்த்தம். சைத்தான் வருவான். ஆனா நமக்கு சொல்லி தர்றது எப்படி தெரியுமா? தொழுகன்னா எப்படின்னு கேட்டா, நீங்க தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு கட்டிட்டீங்கன்னா அப்படியே நீங்க மெய் மறந்து போயிடணும். அப்படி யாருக்காவது போக முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிக்கிறார்கள்.
முடித்தவுடன் சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி, எங்களுடைய பிடரிகளை தாண்டி நபிகள் நாயகம் ஓடினார்கள். உடனே பின் அப்படியே அப்படியே போறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம ஆபீஸுக்கு போறோம்னு வச்சுக்கிறீங்க, அது மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, கிளம்பி ஓடி உள்ள போய் தங்க கட்டி அல்லது வெள்ளி கட்டி ஒன்றை எடுத்து கொண்டு வந்து சஹாபா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாப்பா வச்சுக்க, இது ஜக்காத்து நிதி. தொழுகலை நிற்கும் போது, தொழுதுகிட்டு இருக்கும் போது தான் நினைவு வந்துச்சு. வரும், வருதா இல்லையா? அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்க போச்சு அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். கணக்கு பார்த்து பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய் காணாமே. சரி அசோர் தொழுவிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன்னு கடையில் இருக்கிறவன் வேலை செய்யறவருக்கு திட்டிப்புட்டு வருவார். அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி முடிய, அது நேற்று வாடகையோட சேர்த்து கொடுத்துட்டோம்ல, அப்ப நினைவு வந்துரும். தக்பீர் கட்டி முடிய வந்துரும். என்ன காரணம்? அவ்வளவு அமைதி. சைத்தான் வந்துருவான், வந்து கெடுத்துருவான். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகையில வந்துட்டானா, தொழுகையில சைத்தான் வந்து உங்களை இப்படி ஏதாவது பண்ணான்னு சொல்லி சொன்னா அப்ப என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம்னு சொல்லிட்டு மூணு முறை எச்சில் துப்புங்க தொழுகையில. ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றது. அது தொழுகையில மூணு முறை எப்படி எச்சில் துப்பு? பக்கத்துல உள்ளவனுக்கு துப்பிட கூடாது, அது வேற. ஆனா இடது பக்கம் உங்களுக்கு சைத்தான் வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறானா அப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன வருவான்? உலகத்துல தொழுகையில் மெய் மறந்து செல் போகுதல் என்பது அப்படி ஒன்னே கிடையாது. ஆனா கதை சொல்லுவாங்க, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு அம்பு குத்திருச்சான். அம்பு எப்படிங்க இருக்கும்? இப்படி முக்கோணம் மாதிரி இருக்கும். உள்ள போகக்குள்ள ஈஸியா போயிரும். வெளியே வரும்போது குடலை உருவிக்கிட்டு தான் வரும். குண்டு மாதிரியெல்லாம் இந்த இது மாதிரிலாம் கிடையாது, துப்பாக்கியில போற ரவைகள் மாதிரியெல்லாம் கிடையாது. ரவை வந்து பொத்துக்கிட்டு அடுத்த பக்கம் போயிரும். ஆனா அம்பு வந்து உள்ள போச்சு, வெளியே எடுக்கணுமா இருந்தா உருவி எடுக்கணும். அப்படி ஒண்ணு தெச்சிருச்சு. இப்ப என்ன பண்றது அப்படின்னு சஹாபாக்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அலி ரலியல்லாஹு நாங்க சொன்னாங்களா, நான் தக்பீர் கட்டிடுறேன், உருவி எடுத்துருங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாம போயிரும். சியாக்காரன் கட்டின கதை என்ன தெரியுதா இல்லையா? இது நம்மாக்கள் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா மகாத்மா காந்திக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மகாத்மா காந்தி வந்து ஆபரேஷன் பண்ண வேண்டி வந்துச்சான். எப்படி பண்றது, எத்தனை ஊசி அடிச்சாலும் மறக்க மாட்டேங்குதே, அப்படி ஸ்டெடியா நிக்கிறாரே அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே காந்தி சொன்னாராம், எங்கிட்ட ஒரு புத்தகத்தை தாருங்கள். புத்தகம் மட்டும் கொடுத்த, நான் படிச்சு கொண்டிருக்கிறேன். புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆபரேஷன் பண்ணிருங்க. புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆபரேஷன் பண்றான்னா பாத்தீங்களா, காந்தி வாசிப்புல மூழ்கிட்டாரு, மடேன் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்படின்னா அல்ல வாசிப்புல மூழ்கிறது அப்படி நடக்குமா? அவன் காந்திக்கு சொன்னதை நம்மால் வந்து இவருக்கு சொல்ல இன்னொரு அவுலியாவை சொல்லுவாங்க, பேர் மனசுல. அவர் தக்பீரை கட்டி நின்ட்டாராம். நின்றதோட ஒரு குருவி வந்து அவருடைய தலையில் கூடு கட்டியது. அது கூட அவருக்கு தெரியவில்லை. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அவுலியா பாருங்கள். தொழுகையில் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பேசுவாங்க. தொழுகையில நிற்கும் போது குருவி வந்து தலையில கூடு கட்டுற அளவுக்கு உனக்கு தெரியலன்னா நீ அவுலியாவா கூடு கட்ட பயலா?
கூர் குருவி குருவி வந்து கூடு கட்டிட்டு என்ன யோசிச்சிருக்கும், லூசு பயலா இருப்பான் போல அப்படி நினைச்சிருக்கும் அர்த்தம். ரசூலுல்லாவுக்கே நடக்காது, எப்படி மத்தவங்களுக்கு நடக்கும்? அப்ப ஷைத்தான் அங்க வருவான், வந்து உங்களை வழி கெடுப்பான், நாசமாக்க பார்ப்பான், விட்டு போ. அந்த நேரத்துல என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஏன்னா சபதம் எடுத்து விட்டு வந்திருக்கிறான், நம்மை நாசமாக்குவதையே தொழிலாக நான் இப்படி செய்வேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாவுக்கு முன்னுக்கு ரெண்டு சஹாபாக்கள் சண்டை பிடிக்கிறாங்க, கடுமையான சண்டை. சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதுல வாக்குவாதம் முத்திக்கிட்டு போகுது, எனக்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது, அதை அவர் சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. போய் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல சொல்லு அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லி அனுப்புறாரு. அவர்கிட்ட என்ன சொல்லி அனுப்புறாங்கடா ரசூலுல்லாஹ், எப்பா அப்துல்லாட்ட போய் சொல்லுங்க, பேர் வரல அதுல, அண்ணாட்ட போய் சொல்லுங்க, உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அது சொல்லிட்டா கோவம் தணிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. இவர் போனவர் என்ன செய்யறாரு, போய் என்ன சொல்லி இருக்கனே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லுங்க அப்படி சொல்லியிருக்கேன்னு. இவர் போய் என்ன செய்யறாருன்னு கேட்டா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, இவர் சொல்ற மாதிரி சொல்றாரு. அவர் கேட்கிறாரு, நான் மஜ்னூனா, நான் பைத்தியமான்னு கேட்கிறாரு. நான் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நான் பைத்தியமான்னு கேட்கிறாரு. அவர் சொன்ன மாத்தி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களா? சில விஷயம் இருக்கு, ஒருத்தன் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கானா, அவ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்கன்னு கிட்ட அவன் என்ன கேட்பான், திருப்பி நம்மளோட கோவப்பட்டுருவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க கோபம் வந்தா அவுது பில்லாஹ் சொல்ல சொல்லி அப்படி சொன்னீங்கன்னு வைங்க, ஓ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களா, அங்க அங்க கட்டுப்பட்டு அப்படி என்ன செய்யும், அது சால்வ் ஆகிரும். நம்மளா சொல்ற மாதிரி சொல்லிடக்கூடாது, அது எல்லா இடத்துக்கும் பொருந்தாது. ரசூலுல்லாஹ் சொல்லுகிற மருந்து என்ன, அவ சைத்தான் வருவான், வந்து என்ன செய்வான், கோபத்தை ஊட்டிக்கிட்டே இருப்பான், கோபம் கூடிக்கிட்டே இருக்கும், கையில ஆயுதத்தை எடுக்க வைப்பான், கத்தி குத்துண்டு போகும். கடைசியில் என்னாகும், உயிர் பலியாகி கொலை குற்றமாகி நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவான். இப்படி வரும். அப்ப என்ன யோசிக்கணும்னு கேட்டா, கோபத்துல வருவான், சிரிப்புல ஓவரா சிரிப்பு ஓவர் ஆயிடுச்சுன்னு வைங்க, அதுலயும் என்ன செய்யும், அதுல ஃபித்னாவாகிரும். எல்லாமே அழுக ஓவர் ஆயிடுச்சுன்னா அதுல ஃபித்னாவாகிரும். எல்லாமே அளவோட இருக்கணும். போகிற போக்குல என்ன பார்க்கணும், எப்ப மனசுல வச்சுக்கிறேன், சபதம் போட்டு வந்திருக்கிறான், ஆள் அங்க இருந்து முடிவு எடுத்துட்டு வந்திருக்கிறான், நம்மளை நாசமாக்குற முடிவுல வந்திருக்கான்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி அவனிடமிருந்து பாதுகாப்பு கோரிக்கொள்ள வேண்டும். அப்படி பாதுகாப்பு கோரி ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்ற மக்களாக மாறி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வா.